இது வந்து ஒரு மிகப்பெரிய டிராமா. நாம ஒரு தியானம் பண்ண வர்றாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். நாம ஏதோ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம், தியானத்தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இங்க நடந்தது மிகப்பெரிய பங்குச்சந்தையை மேனிப்புலேஷனுக்கு நடந்த ஒரு டிராமா அங்க போயிட்டு இருந்திருக்கு. இந்த ஜூன் 4 எஃபெக்ட் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஜூன் 4 எஃபெக்டால ஸ்டாக் மார்க்கெட் வீழ்ச்சியால சூசைட் பண்ணிக்கிறவங்க நடக்கும் கண்டிப்பா. ஷேர் மார்க்கெட்டு கிட்டத்தட்ட 30 லட்சம் கோடி அடிங்கிறாங்க. இப்போ இந்த சரிவு அப்படிங்கிறது நேச்சுரலான மார்க்கெட் சரிவு கிடையாது, இது ஒரு ஆர்டிபிஷியலான சரிவு தான். இதை உருவாக்குறதுக்கு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணியிருக்காங்க அமித்ஷாவும் மோடி அப்படிங்கிறதான் பெரிய கம்ப்ளைண்ட். பல இடத்துல செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த போலி கம்பெனிகள்ல தேங்கி கிடக்கக்கூடிய கருப்பு பணத்தை திருப்பியும் இந்தியாக்குள்ள கொண்டு வந்து பங்குச்சந்தையில இன்ஜெக்ட் பண்றதுக்காகவே, அவங்க ஷேர் வேல்யூ கூட்டுறதுக்காகவே இவங்க இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இது குறித்து இது வரைக்கும் ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னா இது வரைக்கும் ப்ராப்பராக எந்த இன்வெஸ்டிகேஷனும் கிடையாது. எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி உச்சநீதிமன்றம் அப்பாயின்ட் பண்ணாங்க. அவங்க அதுலேயும் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஷெல் கம்பெனிஸ்லேருந்து எங்களுக்கு போதிய தகவல் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.
ஜூரிஸ்டிக்ஷன், அவங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷனுங்கிறது கிடையாது.
கிடையாது.
அது வெளியுறவுத்துறையோ இல்லை இங்கிருந்தோ கனெக்ட் பண்ணாம அவங்களுக்கு டேட்டா வராது.
ஆமா, ஜெய்சங்கர் சொன்னா தானே வெளியுறவுத்துறையிலேருந்து தகவல் வரும், அவர் தான் சொல்ல மாட்டாரே.
அவருக்கு ஜி சொல்லணும்ல.
ஜி சொல்லணும்ல. நீங்க யாரு? நீங்க பிரதமர், நீங்க உள்துறை அமைச்சர், நீங்க எதுக்காக என்டிடிவிங்கிற ஒரு மேனிப்புலேட்டடான சேனல்ல உட்காந்துக்கிட்டு பங்குச்சந்தை குறித்து நீங்க பேசுறீங்க, மக்களை முதலீடு பண்ண சொன்னீங்க, உங்க பேர்ல முதலீடு பண்ணாங்க, இன்னைக்கு 30 லட்சம் கோடி பணம் போயிருச்சு, நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க மேல ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி ஒரு விசாரணை நடத்தணும்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திருமிகு Sathyaraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வளவன்.
மிகப்பெரிய குற்றச்சாட்டு, மோடி பதவியேற்பதற்கு முன்பாகவே 30 லட்சம் கோடிக்கு ஊழல் செய்திருக்கிறார். அது வந்து ஷேர் மார்க்கெட்ல குறிப்பாக அதானி போன்றவர்களுக்கும் அவர்களுக்கு ஆதரவான பலரையும் எக்ஸிட் போலின் மூலமாக நிகழ்த்தப்பட்ட ஊழல் அப்படின்னு Rahul Gandhi அவர்கள் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை சாட்டியிருக்கிறார். இந்த 30 லட்சம் கோடி ஊழல் இதுல பாஜக, மோடி, அமித்ஷா எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்கிறாங்க. நிர்மலாவும் கூட இது குறித்து பேசியிருக்கிறார்கள்ங்கிறதும் வருது. என்ன நடந்தது ஆக்சுவலா, எப்படி இந்த ஊழல் நடந்திருக்கு?
இந்த ஊழல் நடக்கிறதுக்கு ஒரு மூலகர்த்தாவா சொல்லப்படக்கூடிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, 13 மே 2024 தேர்தல் பிரச்சாரம் தீவிரமா இருக்கு. நம்ம எல்லாரும் தேர்தல் பிரச்சாரம் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தோம். மோடி என்னென்னலாம் பேசினாரு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த 13 என்ன சொல்றாருன்னா, 13 மே வந்து அமித்ஷா வந்து என்டிடிவிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஷேர்ஸை வாங்குங்க, ஜூன் 4 உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப்பு காத்திருக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு 19 மே 2024 அப்பவும் தேர்தல் பிரச்சாரத்தின் இடைப்பட்ட காலகட்டத்தில் அவர் மோடி வந்து இதே என்டிடிவிக்கு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ அதான் சொல்றாரு, நீங்க வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஜூன் 4ஆம் தேதி நல்ல ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஏன் அதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்க இந்த எலெக்ஷன் பீரியட் தொடர்ந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு சின்ன வீழ்ச்சி இருந்துகிட்டே இருந்துச்சு, அன்எக்ஸ்பெக்டடான வீழ்ச்சி. அது எலெக்ஷன்ல ஒரு பிரதிபலிப்பாக தொடர்ச்சியாக பார்க்கப்பட்டுருச்சு. எக்ஸ்பர்ட்ஸ் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி வரப்போகுது அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்தாலே ஷேர் மார்க்கெட் விழும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டியை மார்க்கெட்ல காமிக்குது.
இதை ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே தொடர்ச்சியாக வந்து என்டிடிவியில் வந்து இவர் வந்து ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. ரெண்டு பேருமே சொல்கிறாங்க நீங்கள் வந்து முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது ஏன் என்டிடிவி அப்படின்னு வரும்போது, என்டிடிவி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், அது அதானியினுடைய டிவி. இது அதானியினுடைய டிவின்னு மட்டும் நம்ம சுருக்கி பார்க்க முடியாது. இந்த என்டிடிவியினுடைய டைரக்டராக இருக்கக்கூடிய யூகே சின்ஹா, இவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செபியினுடைய தலைவராக இருந்தார். மோடி வந்ததுக்கு பிறகு 2 முறை அவருக்கு பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ இப்போ இவர் வந்து 2017 ரிசைன் பண்ணுறாரு. சாரி, விஆர்எஸ் கிடையாது, அவர் பீரியட் முடிஞ்சு வெளியே வராரு. வந்து சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கன்சல்டண்ட்டாக இருக்காரு. டக்குன்னு வந்து அதானியினுடைய என்டிடிவி ஹெட்டாக வர்றாரு. இவர் ஏன் முக்கியமானவர் நம்ம பார்க்குறோம்னா, 2014 ஜனவரியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அதானி நிறுவனம் வெளிநாடுகளில் இருந்து சில விஷயத்தை எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கிருந்து இந்தியாவுக்குள்ள இம்போர்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. வெளிநாட்டில் ஒரு சில கம்பெனிகளை பயன்படுத்தி எக்ஸ்போர்ட் பண்ணி இந்தியாவில் குறிப்பாக இந்த சோலார் பிளான்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சோலார் பிளான்ட்டு இது சம்மந்தமான விஷயங்களை இம்போர்ட் பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிலக்கரியை இறக்குமதி பண்ணுறதுலலாம் நிறைய ஊழல் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுடைய DRI department of revenue intelligence வந்து சொன்னாங்க.
revenue intelligence.
இப்போ மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு இருந்த டிஆர்ஐயோட ஹெட்டு அவர் பேர் பார்த்தீங்கன்னா நஜீப் ஷா. இவர் ஒரு கடிதம் எழுதுறாரு. யாருக்குன்னா செபியினுடைய அன்றைய டைரக்டருக்கு. அது வேற யாரும் கிடையாது, இப்போ என்டிடிவியோட டைரக்டராக இருக்கக்கூடிய யூகே சின்ஹாவுக்கு ஒரு கடிதத்தில் மென்ஷன் பண்றாரு. அதானி நிறுவனம் தொடர்ச்சியா இந்த பிளாக் மணியை கன்வெர்ட் பண்ற வேலையை வந்து செய்றாங்க. அதுக்கு வந்து இவங்க ட்ரேடை பயன்படுத்துறாங்க. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய பொருள்களை 2-3 கம்பெனிகளை மாற்றி இன்வாய்ஸ் அதிகமாக போட்டு, அதாவது 100 ரூபாய்க்கு வாங்குற பொருளை 200 ரூபாய்க்கு இந்தியா கொண்டு வர்றாங்க. இடைப்பட்ட அந்த பிளாக் மணியை வந்து மொரீஷியஸ்ல வச்சு திருப்பி ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு வந்து ஷேர் மார்க்கெட்டை மேனிபுலேட் பண்றாங்க. இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிற மாதிரியான யூகங்களை வந்து ஒரு கடிதம் மூலியமா செபிக்கு அனுப்புறாங்க. 2014 மேலே வந்து மோடி வர்றாரு. அதுக்கு பிறகு அதானி குறித்து எந்த டிஸ்கஷனுமே இல்லை. இது பிற்பாடு எப்போ டிஸ்கஷன் மாறுதோ 2017க்கு பிறகு தான் ஒரு டிஸ்கஷனாக மாறுது. இந்த யூகே சின்ஹா வந்து செபியினுடைய இயக்குனர் இருக்கிற வரைக்கும் இது எதுவுமே நடக்கல, அது வந்து சைலண்டாக இருக்கு. அவர் செபி விட்டு போனதுக்கப்புறம் இது ஒரு டிஸ்கஷனாக மாறுது. இது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகுது. அதானியுடைய இந்த குறிப்பிட்ட ஊழல் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகுது. அப்போ இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, என்டிடிவி, அதானி, இந்த யூகே சின்ஹா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் முறைகேடுகள் நடந்ததை உறுதியான தகவல்கள் வந்து இந்தியாவோட டிஆர்ஐயே சொல்லுது. இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி போட்டு இப்போ என்கொயரி நடந்து எங்களால் எந்த தகவலுமே எடுக்க முடியல டேக்ஸ் செவன்ஸ்லேருந்து சொல்லிட்டாங்க. மொரீஷியஸ்லேருந்து, சைப்ரஸ், பிரிட்டிஷ் ஒரிஜினல் வந்து தகவல் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு தூரம் ஒரு பிளாக் மார்க் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய டிவி சேனல் அதில் போய் உட்கார்ந்துட்டு ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சரும் ஒரு நாட்டுடைய பிரதமரும் மக்களை 5 கோடிக்கு அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மக்கள் தான் வந்து ரெகுலராக வந்து ட்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த இம்பாக்ட் எங்கே பிரதிபலி, எக்ஸாக்டாக அந்த ஸ்கேம் அப்படிங்கிறது எங்கே நடக்குது, ராகுல் எந்த இடத்துல இந்த ஸ்கேம் அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, 3 ஜூன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு உச்சத்தை தொடுது.
ஏன் 3 ஜூன் தொடுது அப்படின்னா, 3 ஜூன் அப்படிங்கிறது திங்கக்கிழமை. இது ஏன் தொடுதுன்னா, அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பங்குச்சந்தை லீவு, அதாவது சனி ஞாயிறு லீவு வரும்.
சனி லீவ்.
அந்த பங்குச்சந்தை மூடும்போது, அந்த இறுதி நாள் பங்குச்சந்தை மூடும்போது திடீர்னு அதானியினுடைய பங்குகள் மட்டும் லாஸ்ட் ஒரு மணி நேரத்தில் வேகமாக உயருது. இப்போ ஏன் லாஸ்ட்டு க்ளோசிங் டே, அடுத்த நாள் லீவு, லீவுக்கு முன்னாடி நாட்களில் எப்படி அதானியினுடைய பங்கு வந்து திடீர்னு விலை கூடுதுன்னு எல்லாரும் பார்க்குறாங்க. சரி, எதுக்கோ விலை கூடுது. அப்புறம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போல் வருது. இந்த 1ஆம் தேதி வந்து எக்ஸிட் போல வர்றாங்க. எக்ஸிட் போல் விட்ட உடனே திடு திடுன்னு ஒரு ஷேர் மார்க்கெட்டில் மண்டே மார்னிங் ஜூன் 3ஆம் தேதி மண்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா உச்சபட்சத்துக்கு போகுது மார்க்கெட் வேல்யூ. யாருமே எதிர்பார்க்கல, எப்படி மார்க்கெட் வேல்யூ திடீர்னு இவ்வளோ போகுது. ரெண்டாவது போன மார்க்கெட் அப்படியே நிற்கிது, ஹைப்லேயே நிற்கிது. கிட்டத்தட்ட 1900 பாயிண்ட்ஸ் அதிகமாகுது ஃபர்ஸ்ட்டு. இப்போ எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க, என்னடா இவ்வளோ பாயிண்ட்ஸ் வருது. குறிப்பாக அதானி நிறுவனத்தினுடைய பங்குகள் வேகமாக விலை அதிகமாகுது. அந்த பங்குகளுக்கு யாரோ முதலீடு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆனந்த சீனிவாசனா இருக்கட்டும், இல்லை மற்ற பொருளாதார எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பங்குச்சந்தை லீவில் மூடப்பட்ட கடைசி ஒரு மணி நேரத்தில் அதானியினுடைய பங்கு விலை அதிகமாக கூடியிருக்கு, அப்போ பணம் குவிக்கப்பட்டிருக்கு. பிற்பாடு எக்ஸிட் போல்ஸ் வந்த உடனே இந்த பங்கு விலையை அதிகப்படுத்தினதுல அதானியினுடைய நிறுவனம் பங்கு விலை கூடியிருக்கு. கிட்டத்தட்ட 14 கோடிக்கு மேல, கிட்டத்தட்ட 14 லட்சம் கோடிக்கு மேல அந்நிய முதலீடு, இந்திய முதலீடு எல்லாம் கூஞ்சிருக்கு பங்குச்சந்தையை நோக்கி அப்படிங்கிறாங்க. ஜூன் 4 என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஒட்டுமொத்தமாக ரிசல்ட் மாறிச்சு. அவங்க சொன்னா 350 காணோம், 330 காணோம், ஒன்றுமே காணோம். பட்டுன்னு 300 வரல, சொன்ன மாதிரி 300 வரல.
300 வரல.
அடிச்சு விழுந்து கிளீன் மெஜாரிட்டியே இல்லை, உளுந்து கீழே விழுந்துச்சு. ஷேர் மார்க்கெட்டு கிட்டத்தட்ட அவங்க சொல்ற அவங்களுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 30 லட்சம் கோடி அடிங்கிறாங்க. ஒரு 1900 பாயிண்ட்ஸ் கீழே கீழே சரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சரிவு அப்படிங்கிறது நேச்சுரலான மார்க்கெட் சரிவு கிடையாது, இது ஒரு ஆர்டிஃபிஷியலான சரிவு தான். இதை உருவாக்குறதுக்கு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணியிருக்காங்க அமித்ஷாவும் மோடி அப்படிங்கிறதான் பெரிய கம்ப்ளைண்ட்டு. அவர் தான் வந்து ராகுல் எக்ஸாக்டாக வைக்கிறாரு. நீங்க யாரு? நீங்க பிரதமர், நீங்க உள்துறை அமைச்சர், நீங்க எதுக்காக என்டிடிவிங்கிற ஒரு மேனுப்புலேட்டடான சேனல்ல உட்காந்துக்கிட்டு பங்குச்சந்தை குறித்து நீங்க பேசுறீங்க, மக்களை முதலீடு பண்ண சொன்னீங்க, உங்க பேர்ல முதலீடு பண்ணாங்க, இன்னைக்கு 30 லட்சம் கோடி பணம் போயிருச்சு, நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க மேல ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி ஒரு விசாரணை நடத்தணும். நியாயமான ஒரு கேள்வி தானே. ஒரு பிரதமருக்கு இதான் வேலை, இதுல முதலீடு பண்ணு, அதுல முதலீடு, அந்த கதையே பேசக்கூடாது. அவருக்கு திட்டம் போட்டு அதானியினுடைய பங்குகளை விலை உயர்த்துறதுக்காக, ஹிடன்பர்க்ல இழந்த நட்டங்களை சரி கட்டுறதுக்காக, அவங்களே யாரு அதானியினுடைய நிறுவனங்களே, போலி நிறுவனங்களே, shell companies, Mauritius, British Virginia, Cyprus, Dubai, Singapore மாதிரி பல இடத்துல செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த போலி கம்பெனிகள்ல தேங்கி கிடக்கக்கூடிய கருப்பு பணத்தை திருப்பியும் இந்தியாக்குள்ள கொண்டு வந்து பங்குச்சந்தையில இன்ஜெக்ட் பண்றதுக்காகவே, அவங்க ஷேர் வேல்யூ கூட்டுறதுக்காகவே இவங்க இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு துணை போயிருக்கிறார் மோடியும் அமித்ஷாவும். இது எல்லாமே பண்ணது மோடி, அமித்ஷா, அதானி பிளஸ் இந்த யூகே சின்ஹா.
நாளைக்கு வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்குது அப்படின்னா இந்த யூகே கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணப்படணும். நீங்கள் ஒரு செபியினுடைய டைரக்டராக இருந்திருக்கீங்க, அது ஒரு மேனிப்புலேஷன் நடந்த ஒரு கம்பெனியில், திருப்பி நீங்கள் எப்படி போய் நீங்கள் வந்து அதே கம்பெனிக்கு உரிய கம்பெனியில் நீங்கள் டைரக்டர் போஸ்ட் அடைஞ்சீங்க, ஒரு இண்டிபெண்டன்ட் டைரக்டராக நீங்கள் உட்காந்துருக்கீங்க. ஏன்னா அதானி ஹிண்டன்பர்க் அறிக்கை என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். ஸ்டாக் மேனிப்புலேஷனை தான் அவங்க முக்கியமாக பேசினாங்க. கோல் ஸ்கேமில் பதுக்கி வைக்கக்கூடிய பிளாக் மணி அது ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள வருதுன்னு அவங்க சொன்னாங்க. பிற்பாடு இப்போ உங்களுக்கு நடந்துச்சுன்னு தெரியும். இப்போ இந்த தமிழ்நாடுக்கு நிலக்கரி வாங்கினதுல ஒரு மிகப்பெரிய ஊழல். ஒரு 2330 ரூபாய்க்கு வாங்கிட்டு இங்கே வந்து 6500 ரூபாய் 7000 ரூபாய்க்கு கொண்டு வந்தாங்க. இடைப்பட்ட பணங்கள் எல்லாமே வந்து பல தீவுகளில் தங்கி,
குவாலிட்டியும் வேற கம்மி, கிலோ கலரி
ரொம்ப முக்கியமான விஷயம், குவாலிட்டியும் வந்து புவர் குவாலிட்டி, கேலரிஸ் கம்மி. ஸோ அப்போ இது எல்லாமே பெரிய ஃப்ராட் நடந்திருக்கு, பணம் வந்து பதுக்கப்பட்டிருக்கு. இந்த பணம் எல்லாத்தையும் இது மாதிரி பங்கு சந்தைகளுக்குள்ள கொண்டு வந்து இப்போ மேனிபுலேட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க உதவி பண்ணியிருக்காங்க. ராகுல் 3 கேள்வி கேட்கிறாரு, நியாயமான கேள்வி. ஒரு பிரதமரும் ஹோம் மினிஸ்டரும் ஒரு 5 கோடி மக்களை ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் சொல்லலாமா? இது ஒரு கான்ஸ்பிரசி. அதாவது நீங்க வந்து ஏதோ பண்ணிருக்கீங்க, ஏன் பண்ண சொன்னீங்கன்னு நேரடியாக கேட்குறாங்க. ரெண்டாவது, என்டிடிவி அதானி இவங்க மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு, அந்த நிறுவனத்தில் ஏன் போய் உட்கார்ந்து நீங்க பேசுனீங்க? அதானியோட கான்ஸ்பிரசியே, கான்ஸ்பிரசினே சொல்ல வேண்டாம், ஆதாரமே இருக்கு. அதானியோட லிங்க் பண்ணி நேரடியாக கேள்வி கேட்கிறார்.
டெம்போல காசு வாங்கினாங்கன்னு ஜிஏ சொல்லியிருக்காரு, காசு அனுப்புனாங்கன்னு, டெம்போல காசு அனுப்புனாங்கன்னு.
சொல்லியிருக்காரு. மூணாவது, ஃபாரின் கம்பெனிஸ்ல இருந்து பணம் வந்திருக்கா, அதாவது வெளியே இருக்கக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எவ்வளவு முதலீடு பண்ணியிருக்காங்க, பெரும்பாலும் வெளிநாட்டிலிருந்து முதலீடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அவர் தெளிவாக 3 கேள்வி கேட்கிறாரு. இந்த 3 கேள்வியும் நிதர்சனமான உண்மை. 2014லயே அதானி நிறுவனத்தின் மீது மேனிப்புலேஷன் சிக்கல்கள்லாம் இருக்கு, வெளிநாட்டில் வாங்கக்கூடிய நிலக்கரியை இவங்க தவறாக இங்கே கொண்டு வந்து விற்கிறாங்கன்னு சொல்லி பெரிய கேஸ் இருக்கு. ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் டைரக்டர் ரெவன்யூ போட்டிருக்காங்க. இது வெளிநாட்டிலிருந்து ட்ரேடுக்கு மட்டும், உள்நாட்டில் டெண்டர் தனி கதை. இப்போ இது குறித்து இது வரைக்கும் ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னா இது வரைக்கும் ப்ராப்பராக எந்த இன்வெஸ்டிகேஷனும் கிடையாது. எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி உச்சநீதிமன்றம் அப்பாயின்ட் பண்ணாங்க. அவங்க அதுலேயும் வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஷெல் கம்பெனிஸ்லேருந்து எங்களுக்கு போதிய தகவல் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.
ஜூரிஸ்டிக்ஷன், அவங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷனுங்கிறது கிடையாது.
கிடையாது.
அது வெளியுறவுத்துறையோ இல்லை இங்க இருந்தோ கனெக்ட் பண்ணாம அவங்களுக்கு டேட்டா வராது.
ஆமா, ஜெய்சங்கர் சொன்னா தானே வெளியுறவுத்துறையிலேருந்து தகவல் வரும், அவர் தான் சொல்ல மாட்டாரே.
அவருக்கு ஜி சொல்லணும்ல.
ஜி சொல்லணும்ல. ஸோ இவங்க சைப்ரஸை மையமாக வச்சு இந்த ஃப்ராடை பண்ணியிருக்காங்க. சைப்ரஸ் தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஏற்கனவே நிறைய ஒப்பந்தங்கள் கேன்சல் ஆயிருந்துச்சு. அதெல்லாம் வந்து டாக்ஸ் அவன்ஸ், அங்கே வரி கட்ட வேண்டியதில்லை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கிருந்து வரக்கூடிய முதலீடுகள் இல்லிசிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் பீரியட்லேயே அந்த தீவோட போட்டிருந்த ஒப்பந்தங்களை முறிச்சிட்டாங்க. அங்கிருந்து அன்னெசரியா ரொம்ப பிளாக்கா ரொம்ப இலுசிட்டா நிறைய கேபிட்டல் சொல்ல வருது அப்படிங்கிறது தான் சைப்ரஸோட ஒரு சிக்கலாச்சு. ஆனா மோடி வந்ததுக்கு பிறகு அந்த ஒப்பந்தத்தை அவர் ரினியூ பண்றாரு. சைப்ரஸோட திருப்பி அவங்க ஒப்பந்தம் போட்டாங்க. சைப்ரஸ் ஒப்பந்தம் போட்டதுக்கு பிறகுதான் வினோத் அதானி அங்கே வந்து பாஸ்போர்ட் வாங்கி அந்த தீவுக்கு போறாரு. இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி சைப்ரஸோட ஒப்பந்தம் திருப்பி மோடி வந்து கேன்சல் பண்ணிட்டார். அது வேற கதை. நீங்க இந்தியாவிலிருந்து அந்த டிஃபால்ட்டா மாட்டின நிறைய அந்த NPSல மாட்டினாங்க பார்த்தீங்களா, பணம் கட்ட, அது நிறைய பேர் ஒரு 16-20 பேர்த்துக்கு மேலே கிட்டத்தட்ட 60-70 பேர் சொன்னாங்க. எல்லாருமே இந்த சைப்ரஸ் தீவுக்கு போகிறதுக்கு பிஸ்னஸ் பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது குறித்து ஏற்கனவே நிறைய செய்திகள் வெளியே வந்துச்சு. அப்போது அதானி நிறுவனம் கடந்த காலங்களில் அது ஏற்படுத்தின அவங்களுக்கு அவங்களே ஏற்படுத்திக்கூடிய ஒரு நஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, பங்குச்சந்தை நஷ்டம், ஃப்ராடு பண்ணி ஹிண்டன்பர்க் வந்ததுக்கு பிறகு அதை சரி கட்டுறதுக்காகவே இவங்க அதை செஞ்சிருக்காங்க. இது கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணப்படணும். நேர்மையாக கேட்கிறாரு யாரு? ராகுல் காந்தி. ஏங்க இன்வெஸ்ட் பண்ணதுல மிகப்பெரிய அடி வாங்கினது ரீட்டைலர்ஸ் தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு நாட்டோட பிரதமர் சொல்றாரு ஜூன் 4ஆம் தேதி பங்குச்சந்தையில் விலை கூடு அப்படிங்கும்போது ஆப்வியஸாக மனுஷன் என்ன நினைப்பான், இப்போ காசை போட்டோம்னா ஒரு பெரிய காசு கிடைக்கும், ஏன்னா எக்ஸிட் போல் ரிசல்ட் இப்படி வருது, பொலிட்டிக்கல் இன்ஸ்டபிலிட்டி கிடையாது, பொலிட்டிக்கல் வந்து பேரலாக தான் போக போகுது, ஸோ நோ இஷ்யூஸு, பணம் போட்டால் சம்பாதிக்கலாம், இன்னும் வந்து மார்க்கெட் பூம் ஆகும், இப்படி தான் நினைப்பான். ஆனால் இன்னைக்கு அவன் எல்லாம் நடுத்தரில் வந்து உட்காந்துருக்கான். இன்னும் எத்தனை சூசைட் நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னொரு ஒரு மாதம் வெயிட் பண்ணி பார்த்தா நமக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த ஜூன் 4 எஃபெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜூன் 4 எஃபெக்டால ஸ்டாக் மார்க்கெட் வீழ்ச்சியால் சூசைட் பண்ணிக்கிறவங்க நடக்கும் கண்டிப்பாக. கடந்த காலங்களில் நடந்திருக்கு. கடந்த காலங்களில் ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சியால் தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க இருக்காங்க. அது மாதிரி இவங்க பண்ணது மிகப்பெரிய ஃப்ராடு. கண்டிப்பா இது குறித்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்படணும். நடத்தப்பட்டா இவங்க ரெண்டு பேரும் தொக்கா மாட்டுவாங்க.
இல்லை, இந்த இடம் தான் ஜி வந்து ஒரு 40-45 சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி என்டிடிவியில் மட்டும் பேசுகிறாங்கங்கிறது தான் நம்ம
இது அதான் நான் சொல்றேன். இப்போ என்டிடிவி மட்டுங்கிறதே இது ஒரு ஆர்கனைஸ்டு ஒர்க்கு.
40-45 சேனலில்
இப்போ நீங்க உங்களுக்கே தெரியும், அவர் டிவி சேனல் இன்டர்வியூ கொடுத்ததே ஒரு நாடகம். அவர் என்னென்ன நம்ம ஆட்கள் என்னென்ன கேள்வி கேட்டாங்கன்னு நீங்களே பரவாயில்ல கலாய்ச்சிருக்கீங்க, நம்ம ஆட்கள் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு.
கேள்வி என்ன பதில் என்ன கேள்வி கேட்பாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது குறிப்பாக போய் நீங்கள் என்டிடிவியில் உட்காந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேச வேண்டிய தேவை உங்களுக்கு எங்கே வருது? அப்போ நீங்கள் வந்து ஒரு பிளான்டு அஜெண்டால தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்க. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதைத்தான் ராகுல் சொல்கிறார், இன்டெலிஜென்ஸ் ஐபி ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. நம்ம இல்லை, எவ்வளவோ ஐபி ரிப்போர்ட்ஸ் குறித்து டிஸ்கஷன் நடந்திருக்கு. ஒரு பத்திரிகையாளராக நம்ம எவ்வளோ விஷயத்தை பார்த்துருக்கோம். அப்பப்போ புதுசு புதுசு ஆர்எஸ்எஸ்னுடைய கிரவுண்ட் ஒர்க் ரிப்போர்ட்ஸே வெளியே வந்துச்சு. நீங்கள் யோகேந்திர யாதவ் அவர் ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணார். அவர் அது குறித்து வந்து நிறைய கட்டுரைகளை வெளியிட்டார். அவரும் சொன்னார், இல்லை நார்த்தில் வந்து அண்டர் கரண்ட் இருக்கு, அதில் சில எஃபெக்டை கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறத அவர் சொன்னார். அவர் நிதிஷ் ஃபேக்டர் எப்படி கன்சிடர் பண்ணாருன்னு தெரியல. பட் ஆனால் ரிசல்ட்டு இப்படி தான் இருக்குங்கிறத அவர் தோராயமாக சொல்லிட்டார். ஆனால் நீங்கள் பிரசாந்த் கிஷோரோ இல்லை மற்றவங்களோ இல்லை இல்லை அப்படின்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் வச்சாங்க, அதெல்லாம் ஃபெயிலியர். இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து நான் நம்பர்ஸை சொல்லிடக்கூடாது, நீ பொலிட்டிக்ஸே பேசிடக்கூடாது. அவர் என்ன சொல்றார், நாங்கள் நம்பர்ஸை கரெக்டாக சொல்லிடக்கூடாது, அதில் தப்பு நடந்துருச்சு, நீ நம்பர்ஸ் இல்லை, நீ பாலிடிக்ஸே பேசக்கூடாது, முதல்ல நீ வந்து ஒரு ஒரு ஒப்பீனியன் மேக்கராக இருக்க, நீ அதுவும் பர்சனல் அஜெண்டால ஒரு ஹிடன் அஜெண்டால நீ ஒரு ஒப்பீனியன் மேக்கராக இருக்க. அப்படி
நீ ஒரு கட்சி வச்சிருக்க, ஒரு அமைப்பு இருக்கு, அது வேற ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்குள்ள வரும்.
ரெண்டாவது இதே மாதிரி தான் மற்ற மீடியாக்களும் பண்ணாங்க. ஸோ அப்போ இது என்னன்னா ஒரு கிளீன் லாபி நடந்திருக்கு. நீங்கள் கேட்டு
எக்ஸிட் போல்ஸுங்கிற அந்த நம்பர்ஸே கிட்டத்தட்ட எல்லாம் அதே ரேஞ்சுக்கு வந்து நின்றுச்சு.
இப்போ
ஆவரேஜாக 317லேருந்து 370 வரைக்கும் கொடுத்தாங்கிறத பார்க்குறோம்.
அப்போ எல்லா மீடியாக்களும் அது எப்படி ஒரே பேட்டர்ன் நீங்கள் முன் வச்சீங்க?
அது இப்போ நீங்கள் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் லாங்குவேஜ், இப்போ தமிழ்நாட்டில் கூடிய மீடியாக்களும் அதே தான் சொல்கிறாங்க. தமிழ் மீடியாக்களில் சில பேரே வந்து அந்த நார்த் மீடியானுடைய கால்குலேஷன்ஸை முன்வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஓனாக சர்வே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கல. அங்கங்க மத்தியானம் 4 மணிக்கு சர்வே விட்டு 6 மணிக்கு சர்வே விட்ட உடனே அதை பார்த்து இவங்க ஒரு சர்வே எழுதியிருப்பாங்கன்னு ஒரு சந்தேகமாக இருக்குது.
+or -5 போட்டு போட்டு பார்த்துக்கலாம்.
போடு, இது ஒரு 3 தூக்கி போடு, அதில் என்னென்னு இறக்கி விடு, போட்டு ஒரு கால்குலேஷனை போட்டு நாங்களும் சர்வே பண்ணியிருக்கோம், எங்களுக்கு இவ்வளோ. அது நியூஸ் சவுண்ட் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க. 20 பிஜேபிக்குட்டாங்க. ஏ யார் யா நீங்களா, எங்கிருந்து வந்தீங்க? ஸோ அப்போது இது எல்லாமே ஒரு திட்டமிட்ட ஒரு ட்ராமா. இந்த ட்ராமா எதுக்கு எதுக்குன்னு நம்மளாம் யோசிச்சுட்டு இருந்தோம். நாம யோசிச்சோம் என்னன்னா எக்ஸிட் போல் இப்படி வந்திருக்கு, எக்ஸிட் போல் இப்படி வந்திருக்கு, கள நிலவரம் அப்படி கிடையாது அப்படிங்கும்போது இப்போ நமக்கு எனக்கு ஒரு அந்த சின்ன சந்தேகம் இருந்துச்சு. அப்பவே சில பேர் சொன்னாங்க இது ஸ்டாக் மார்க்கெட்டை இம்பாக்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. நாம அவ்வளோ கீனாக ஸ்டாக் மார்க்கெட்டை பார்க்கல. நீங்கள் வந்து ஒரு நாள் கழிச்சு ஸ்டாக் மார்க்கெட் பூம் ஆச்சு. ஜூன் 4 தேதி ஸ்டாக் மார்க்கெட் சரியான அடிக்கு பிறகு தான் தெரியுது, oh it is a plan drama.
காலையில ஜி இந்த பின்னடைவை சந்தித்தாருன்னு ஒரு தேர்ட் ரவுண்ட்ல வந்துச்சு 6000 வாக்கு.
ஆமாம் ஆமாம்,
அப்ப ஆரம்பிச்சு அது ஒரு ஸ்டீப்புக்கு இறங்குச்சு பாருங்க.
அந்த பெரிய டிராஸ்டிக்கான அடி.
நாள் முழுக்க
இப்போ நமக்கு என்னன்னா இதுல பிஎஸ்யூஸ் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்கணும். பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்க சாதாரண புரோக்கர்ஸா இருப்பாங்க மார்க்கெட்ல வந்து, சாதாரண இந்த ஓப்பன் மார்க்கெட்ல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், மற்றவங்களா புரோக்கர்ஸா இருப்பாங்க. இவங்க எல்லாருமே அடி வாங்கியிருப்பாங்க, மிடில் மேன்ஸ் எல்லாமே அடி வாங்கியிருப்பாங்க. இப்போ இதில் சம்பாரிச்சது அப்படின்னு பார்த்தா அதானி, அது சார்ந்த சில நிறுவனங்கள். ஸோ அப்போ முக்கியமாக இன்வெஸ்டிகேட் பண்ணப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதில் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் யார் யார் இன்வால்வ் ஆனாங்க, எந்தெந்த இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இவ்வளோ பணத்தை கொண்டு வந்து உள்ள குவிச்சாங்க. ரெண்டாவது, எப்படி எக்ஸிட் போல் வர்றதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது ஸ்டாக் மார்க்கெட் லீவ் விடுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அதானி ஷேர் விலை கூடிச்சு, யாரு பணம் கொடுத்து அந்த அதானி ஷேரை வாங்கினது, அந்த 1 மணி நேரத்தில் அதானி ஷேரை வாங்கினது யாரு அப்படிங்கிறது வெளியே வரணும். அப்போ எக்ஸிட் போல்ஸ் இப்படி வரப்போகுது அப்படிங்கிறது அதானிக்கு தெரியுது. ஸோ அப்போ கிளீனாக அதானியும் அமித்ஷா மோடியும் பணம் கொடுத்து ஜூன் 3 அந்த எக்ஸிட் போல்ஸ், ஜூன் 1 அந்த எக்ஸிட் போல்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒப்பீனியன் மேக்கிங். அந்த ஜூன் 1ஓட எஃபெக்ட் ஜூன் 3ல தெரியுது மார்க்கெட்ல, அப்படியே கீழே விழுது ஜூன் 4. ஸோ அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய டிராமா. நாம ஒரு தியானம் பண்ண வர்றாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம், நாம ஏதோ ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம், தியானத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே நடந்தது மிகப்பெரிய பங்குச்சந்தையை மேனிப்புலேஷனுக்கு நடந்த ஒரு டிராமா அங்கே போயிட்டு இருந்திருக்கு. அதில் தான் நம்ம எல்லாருமே நம்ம வந்து என்னடா ஜூன் 1 அவர் வந்து வர்றாரு போகிறாரு ட்ராமா, அப்புறம் எக்ஸிட் போல்ஸு, நம்ம இதை பற்றியே இப்போ ஒரு ஃபோக்கஸ்டாக இருந்தப்போ அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி மார்க்கெட்டில் அதானியினுடைய பங்கு ஏன் கூடுது ஏன் குறையுது இது குறித்து நம்ம பெரிய அசஸ் பண்ணலை. இப்போ தான் சில ஜேர்னலிஸ்ட்டு, குறிப்பாக ஆனந்த் சீனிவாசன் மாதிரியான ஆட்கள் அதை கேள்வியை முன்வைக்கிறாங்க. அது ஏன் க்ளோசிங் டேக்கு முன்னாடி நாள் வந்து 1 மணி நேரத்தில் அதானியினோட ஷேர் அதிகமாச்சு, அதில் இன்வெஸ்ட் பண்ணது யாருன்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து விசாரிக்கப்படணும். ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கண்டிப்பாக தேவை. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே நடத்தி இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி விசாரணை இன்னுமே தீவிரப்படுத்தப்படணும். இதுக்கு வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒத்துழைக்கணும். நீங்கள் வந்து வெளிநாட்டில இருந்து செல் கம்பெனிஸ் இருந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் வாங்கி தரணும். யார் யார் FII foreign institution investors invest பண்ணாங்க, இது எப்போ வந்துச்சு, எத்தனாம் தேதி வந்துச்சு, குறிப்பாக எக்ஸிட் போல்ஸுக்கு முன்னாடி லீவ் விடுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியிலிருந்து ஜூன் 4 வரைக்கும் நடந்த மொத்த டிரான்சாக்ஷனும் இன்வெஸ்டிகேட் பண்ணப்பட்டால் கண்டிப்பாக அமித்ஷாவும் மோடியும் இதில் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியே வரும். ஆனால் இந்த விசாரணை நடத்தப்படுமா இல்லை நேர்மையாக நடத்தப்படுமா அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வியே.
இதில் நான் கூடுதலாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி ஜேபிசி இல்லை எக்ஸ்பர்ட் கமிட்டி உச்சநீதிமன்றம் போட்டது இல்லையா, அதில் ஒரு சீனியர் அட்வொகேட் ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம்,
அவரும் அந்த விசாரணை கமிட்டியில் ஒரு மெம்பர். அவர் ஒரு காலத்தில் காங்கிரஸ் பீரியட் அந்த எண்டு பீரியட்லலாம் செபியில் அதானிக்காக அவங்க நிறுவனத்துக்காக ஆஜரான வழக்கறிஞர். அவருக்கு இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியில் சோமசேகர் சுந்தரேசன் நினைக்கிறேன்.
எனக்கு தெரியல அது பேர் என்ன, அவர் பேரு? Okay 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 okay.
அவர் ஒரு அதானி குரூப்பை ரெப்ரசன்ட் பண்ணி செபியில் நடந்த சில வழக்குகளில் ஆஜரான ஒரு வழக்கறிஞரும் கூட அவர் எக்ஸ்பர்ட் கமிட்டியிலும் ஒரு மெம்பராக இருந்தார் அப்படிங்கிறது கூடுதல் தகவல்.
ரெண்டாவது செபியினுடைய இன்னொரு டைரக்டர் ஒருத்தர் வந்து இவங்க மாமனாரா இருந்திருக்காரு. யாரு? அதானியினுடைய மாமனாரே செபிக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு போஸ்டிங்ல இருந்திருக்காரு.
அதானியுடைய ரிலேட்டிவ் கம்பெனியோட சம்மந்தியில் வரும்.
சம்பந்தி நினைக்கிறேன், சம்பந்தியோ மாமனார், ஆமா ஒருத்தர் இருந்திருக்காங்க.
அதுதான் அது. இப்போ ஆக்சுவலாக அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டிலே கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 7 பேரில் 3 பேருக்கு இருந்தது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அஃப்கோர்ஸ்
இப்போ இவர் இந்த இப்போ என்டிடிவி டைரக்டரா இருக்கார் இல்லையா, முன்னாள் செபி டைரக்டர், அவர் வந்து எனக்கு வந்து டிஆர்ஐல இருந்து எந்த லெட்டருமே வரல அப்படின்ட்டாரு.
யூகே சின்ஹா டிஆர்ஐ நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு கீழே இருக்கு. அவங்க ஏதாச்சும் இந்த 5 ஆண்டுகள் வாய் திறக்கிறாங்க.
எந்த லெட்டருமே எனக்கு வரலங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் பிறகு 2021 கரெக்டா பாருங்க, 2021 பங்கஜ்ராஜ் சௌத்ரி அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் அவர் வந்து பார்லிமெண்ட்ல சொல்றாரு, இல்ல இல்ல நாங்க 2017 இருந்தே நாங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம். யார? அதானியை அப்படின்னு நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதானியினுடைய பங்கு
அப்போ நீங்க என்ன சொன்னீங்க? அதானி மேலே இன்வெஸ்டிகேஷன் நடத்தப்படலைன்னு சொன்னீங்க, கடிதம்லாம் எதுவும் வரலன்னு சொன்னீங்க, மேனிபுலேஷன்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்க.
இல்லை நீங்கள்
அப்புறம் ஏன் 2021 இவர் வந்து பார்லிமெண்ட்ல பேசுறாரு? அப்போ நீங்க வந்து உள்ள ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, அது குறித்து எந்த டிரான்ஸ்பரன்சியுமே இல்லை. பிரச்சனையே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உச்சநீதிமன்றம் கத்திக்கிட்டு இருக்கு, ஏன் அப்படி பண்றீங்கன்னு. செபி அமைதியா வாயமுடி உட்கார்ந்துட்டு இருக்கு. டிஆர்ஐக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இவனுங்க ஃப்ராட் பண்றானுங்க, இதை சொல்லலாமா வேண்டாமா, இதை யார்கிட்ட போய் சொல்றது? டிஆர்ஐ பொறுத்த வரைக்கும் இவங்க கோல் இம்போர்ட்ல ஃப்ராட் நடக்குது, சோலார் எக்யூப்மெண்ட்ஸ்ல நடக்கிறதுல ஃப்ராட் நடக்குது, இவங்க எல்லாம் பெரிய ஸ்கேமா பண்றாங்க. இதை யார்கிட்ட போய் இந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்றது? மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் தான் கொடுக்கணும். மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் கொடுக்கலாமா வேண்டாமா? சரி, செபிக்குள்ள பணம் வருது, செபி கொடுக்கலாமா வேண்டாமா? உண்மையிலே சொல்ல போனா இவங்க பண்ண ஒரு மிகப்பெரிய சேதம் என்ன அப்படின்னா, இது மாதிரி பியூரோக்ரஸியில் இருக்கக்கூடிய முக்கியமான இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே என்ன பண்றதுன்னு தெரியாம, கவர்மெண்ட் நம்மளை எப்படி எடுத்துக்கணும்னு தெரியாம, நம்ம வாட்டுக்கு அதானி கேஸ்டாப்ல ஒரு டாக்குமெண்ட் கொடி கொடுத்தா நம்மளை தூக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே ஃபெயிலியரா போயிடுச்சு. கடந்த குறிப்பா ஒரு 7-8 வருஷத்துல இன்ஸ்டிடியூஷன் அதனுடைய ரோலே பிளே பண்ணல அப்படிங்கிறது தான் எல்லாருமே வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு.
பார்ப்போம் அடுத்தடுத்த நிலைகள் அது எப்படி போகுது. ரொம்ப முக்கியமான ஒரு நாட்டை உழுக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. எல்லாமுமே ஸ்டேஜ்டு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே இந்த எல்லை வரைக்கும் யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
சாமானியர்கள் கனெக்ட் பண்ண முடியாது. அதானியினுடைய பங்குகளை பல விஷயங்களை ஈடுகட்டுவதற்காக பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை கொண்டு போய் யாரையும் கேட்காமல் இன்வெஸ்ட் பண்ண கூத்துக்கள் எல்லாம் எல்ஐசியிலிருந்து பல பிஎஸ்யூஸை கொண்டு போய் போட்டிருக்காங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
எல்ஐசி இன்க்ளூடிங்.
இது அடுத்தடுத்த நிலைகள் எப்படி வெளியில வருது அப்படிங்கிறதெல்லாம் உரையாடலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி வளவன்.